17 வயது சிறுவன் கை கால்கள் கட்டி கழுத்தறுத்து கொல்லப்பட்ட சம்பவத்துல போலீசார் 4 பேரை அதிரடியா கைது செஞ்சிருக்காங்க. ரெண்டாவது திருமணம் செய்த அந்நிய கேலி செஞ்ச கொழுந்தனுக்கு நேர்ந்த பயங்கரம் தான் இது.
திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்த அலமாதி பகுதி. குண்டும் குழியுமாக மழைநீர் தேங்கி கிடந்த மண்பாதை நம்மை சம்பவ இடத்திற்கு அழைத்து சென்றது. அங்கிருந்த ஒரு சிமெண்ட் ஷீட் போட்ட வீட்டை பொதுமக்கள் கூடி நின்று வேடிக்கை பார்க்க உள்ளே நுழைந்த போலீசாருக்கு காத்திருந்தது அதிர்ச்சி. கை கால்கள் கட்டப்பட்டு கட்டிலில் கழுத்தறுக்கப்பட்ட நிலையில் சடலமாக கிடந்திருக்கிறார் ஒரு இளைஞர். நடந்திருப்பது கொடூரமான கொலை என்று சடலம் கிடந்த கோலம் தெள்ளத் தெளிவாக படம் போட்டு காட்டியது. கொல்லப்பட்டவர் பாபு. 17 வயதான இவர் வெல்டிங் வேலை செய்து வந்துள்ளார். கடந்த 6 மாதங்களுக்கு முன்புதான் குடும்பத்துடன் இந்த வீட்டிற்கு குடிபெயர்ந்துள்ளனர். சென்ற ஞாயிறு அன்று குடும்பத்தார் அனைவரும் உறவினர் வீட்டிற்கு சென்ற நிலையில் பாபு மட்டும் இந்த வீட்டில் தனியாக இருந்துள்ளார். இதனால் பாபுவின் குடும்பத்தினர் அவருக்கு போன் செய்தபோது செல்போன் சுவிட்ச் ஆஃப் ஆகி இருந்துள்ளது. சந்தேகமடைந்தவர்கள் நண்பர்களின் மூலமாக வீட்டிற்கு சென்று பார்க்க சொல்லியிருக்கிறார்கள். அப்படி வந்து பார்த்தபோதுதான் வீடு வெளியே பூட்டி கிடக்க உள்ளே பாபு கொடூரமாக கொலை செய்யப்பட்டு கிடந்துள்ளார். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சடலத்தை மீட்டு உடற்கூராய்வுக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துவிட்டு நடந்த கொலை குறித்து விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். அப்போது குடியிருப்பு பகுதியில் கஞ்சா போதையில் குற்ற சம்பவங்கள் அதிகரிப்பதாகவும் வெவ்வேறு பகுதிகளைச் சேர்ந்த இளைஞர்கள் கஞ்சா புகைப்பதற்காக தங்களது குடியிருப்பு பகுதிக்கு வருவதால் அச்சம் நிலவுவதாகவும் அப்பகுதி மக்கள் பகீர் கிளப்பினார்கள்.
காலைல ஒரு 12 மணிக்கா சவுண்டு கேட்டுச்சு. எல்லாரும் கூட்டமாக நின்றுருந்தாங்க. என்னன்னு சொல்லி பார்க்கறதுக்காக வந்தோம். வந்தால் ஒரு பையனை கழுத்தை அறுத்து போட்டிருக்காங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அது உள்ளே போய் நாங்கள் பார்த்துட்டு அதோட வெளியே வந்துட்டோம். அப்புறம் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணாங்க. அவங்களாம் வந்து உடனே எல்லாம் பார்த்துட்டு போனாங்க. இதான் ஃபர்ஸ்ட் டைமாக இந்த வாட்டி இப்படி நடந்திருக்கு. நான் என்ன மக்களுக்கு நிறையா இருக்கனால ரொம்ப அச்சப்படுறாங்க. இப்போது இது புதுசாக நடக்கிறதுனால எந்த பசங்க வந்து பண்ணாங்க யார் எதுன்னு தெரில. ஆனால் இதுக்கு என்னென்னா போலீஸ்லாம் அப்பப்போ ரவுண்ட்ஸ்க்கு வந்தாங்கன்னா கொஞ்சம் இந்த ஏரியாவில் என்ன பிரச்சனை நடந்தாலும் அவங்க கொஞ்சம் வந்தாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் தைரியமாக இருக்கும்.
வன்முறை ரொம்ப அதிகமாகுது. அதுக்கு முக்கிய காரணம் இந்த கஞ்சா, போதை, ஊசி.
இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கொஞ்சம் ஒழிக்கணும். அது இல்லாமல் ரொம்ப சின்ன சின்ன பசங்க தான் இதனால கெட்டு போகிறது. இது வந்து சின்ன சின்ன மோட்டிவ்ஸ்னால தான் இந்த மாதிரி அடிக்கடி இது மாதிரி நடக்குது. இங்கே நிறைய குடும்பம் இருக்குது, குழந்தை குட்டிங்கெல்லாம் இருக்குது. ஒவ்வொரு வாட்டி இந்த மாதிரி சம்பவம் நடக்குது. இதனால் இதை வந்து கொஞ்சம் என்னன்னு பார்த்து நீங்கள் தான் ஒரு நல்ல ஒரு தீர்வு கொடுக்கணும்.
அவங்க ஒரு 1க்கு 2-3 தடவை வந்து நம்ம ஏரியாக்குள்ளே சும்மா வந்து எதுவும் செய்ய வேணாம். வந்து நம்ம சும்மா ஒரு ரோந்து பணின்னு ஒன்று இருக்குது. அவங்க வந்து பார்த்துட்டு போனாலே நம்மளுக்கு சந்தோஷம். ஏன்னா அதிகமாகிறது வந்து 8 மணிக்கு மேலே தான், 10 மணி வரைக்கும் டாப்பு. அது ஒருத்தவன் 2 பேர் இல்லை, 2 பேர் 3 பேர்னா நம்ம போய் விசாரிக்கலாம். வர பசங்க எல்லாமே 10 பேர் 10 15 15 பேர் வரானுங்க. நம்ம பேசுகிற அளவுக்கு நம்மளுக்கு அரசாங்க பழக்கமும் இல்லை. நம்ம கூலி வேலைக்கு தான். அரசாங்கம் வந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இதனிடையே இந்த கொலை சம்பவம் தொடர்பாக பாபுவுடன் ஏற்கனவே தகராறில் ஈடுபட்ட இளைஞர்கள் சிலரை பிடித்து காவல்துறையினர் விசாரணை நடத்தினர். அதில்தான் பாபுவின் அண்ணியின் நண்பன் கூட்டாளிகளுடன் சேர்ந்து பாபுவை கொன்று போட்டது அம்பலமானது. பாபுவின் அண்ணன் செல்வகுமார். கடந்த சில வருடங்களுக்கு முன் செல்வகுமாரும் ஏற்கனவே வேறு ஒருவருடன் திருமணமான பிரீத்தி என்ற பெண்ணும் ஒருவரை ஒருவர் காதலித்து வந்துள்ளனர். இதனையடுத்து செல்வகுமாரை பிரீத்தி இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டு 2 பெண் குழந்தைகள் உள்ளனர். இதுகுறித்து அண்ணியை யதார்த்தமாக பாபு கேலி கிண்டல் செய்வது வழக்கம். இதனால் மனமுடைந்த பிரீத்தி தனது குடும்ப நண்பரான அஜித்திடம் கூறி கண்ணீர் வடித்துள்ளார். இந்த கேலி கிண்டல் தொடர்பாக 2 மாதங்களுக்கு அஜித் பிரீத்தியின் கணவன் செல்வகுமார் மற்றும் கொழுந்தனார் பாபுவிடம் கேட்டு தகராறு செய்திருக்கிறார். அந்த தகராறு கைகலப்பில் முடிய அஜித் செல்வகுமாரை தாக்கியிருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த பாபு அஜித் தலையில் கத்தியால் வெட்டியுள்ளார். இந்த தாக்குதலுக்கு பிறகு 2 தரப்பிற்கும் முன்விரோதம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் சம்பவத்தன்று பாபு வீட்டில் தனியாக இருப்பதை நோட்டமிட்ட அஜித் தனது நண்பர்களான பழனி பாரதி, கௌதம், பூவரசன் ஆகியோருடன் சேர்ந்து பாபுவின் கை கால்களை கட்டி கொடூரமாக வெட்டி கொலை செய்தது விசாரணையில் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அஜித் மற்றும் அவரது கூட்டாளிகள் உட்பட 4 பேரையும் போலீசார் கைது செய்து பொன்னேரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் மத்திய சிறையில் அடைத்தனர். அண்ணியை கிண்டல் செய்ததால் ஏற்பட்ட தகராறு முன்விரோதமாக மாறி 17 வயது சிறுவன் கை கால்கள் கட்டி கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.